இந்திய அரசியலமைப்பின் Article 29 என்ன சொல்கிறது என்பதை இப்போது எளிமையாக பார்க்கலாம். கலாச்சாரம் மற்றும் கல்வி உரிமைகள் (Protection of Interests of Minorities). Minorities சிறுபான்மையினர்களின் மொழி, எழுத்து மற்றும் கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்கான உரிமைகளை வழங்குகிறது. இந்தியாவில் உள்ள எந்தவொரு பிரிவு மக்களும் அவர்கள் பின்பற்றும் மொழி, எழுத்து, கலாச்சாரம் போன்றவை பாதுகாக்கப்பட்டு பராமரிக்க உரிமை பெற்றுள்ளனர். உதாரணம்: தமிழர்கள் அவர்கள் மொழி, கலாச்சாரம் ஆகியவற்றை பராமரிக்க உரிமை பெற்றுள்ளனர். இந்த உரிமை சிறுபான்மையினர் மட்டுமல்ல, எல்லா பிரிவினருக்கும் வழங்கப்படுகிறது. அரசு நிர்வகிக்கும் அல்லது அரசின் நிதியுதவியுடன் இயங்கும் கல்வி நிறுவனங்களில் தங்களின் மதம், இனம், மொழி, சாதி என்பதைக் கொண்டு எவரையும் சேர்க்க மறுக்க முடியாது. உதாரணம்: முஸ்லிம், கிறிஸ்தவர், தலித், தமிழர் என இனத்தின் அடிப்படையில் எந்தவொரு மாணவரையும் அரசு பள்ளி மற்றும் கல்லூரியில் சேர்க்க மறுக்கும் உரிமை கல்வி நிறுவனத்திற்கில்லை. இறுதியாக, Article 29 மக்கள் தங்களது மொழி, எழுத்து, கலாச்சாரத்தை பாதுகாக்கும் உரிமையை அளிக்கிறது. மேலும் அரசின் கல்வி நிறுவனங்களில் மதம், மொழி, சாதி அடிப்படையில் சேர்க்க மறுக்கும் முறைகளை தடை செய்கிறது.
Like, comment, share and subscribe for other articles of Indian Constitution.